ஹலோ மக்களே, இப்போ நான் ஒரு கொல்லையில் போயிட்டு கொய்யா பழம் திருட போகிறேன். யாரும் சொல்லி கொடுத்துடாதீங்க. ஃபஸ்ட்டு கொல்லையாக்கார் இருக்காங்களா பார்க்கலாம். இல்லை, கொல்லையாக்கார் இல்லை. அப்படியே மெது மெதுவாக போய் டபக்குன்னு பறிச்சுக்கிட்டு இடத்த காலி பண்ணிடணும். பார்த்தீங்களா, பழுத்து இருக்கு பழம். தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், அப்படியே எங்கள் ஊர் காய் இருக்குது. ஐயோ, எங்கே பாருங்க, தெரியுதுங்களா? வேறு லெவல் பழம். வாங்க, அப்படி நல்ல பழம் மாதிரி ஓடி போயிடணும். இல்லை சண்டைக்கு வந்துடுவாங்க இவங்க. இங்கே பாருங்கள், நான் ஆசை ஆசையாக திருடினா அதுலேயே வந்துட்டு பாருங்கள், அணில் வந்து என்ன வேலை பார்த்து வச்சுருக்கு. ம் இந்த மாதிரி அணில் பழம் சாப்பிட்டா அணில் மாதிரியே வந்து புள்ள பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யாலாம் எனக்கு தெரியல. அது சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக அப்படி சொல்லுவாங்களா என்னன்னுலாம் தெரியலைங்க. ஆனால் இதை நான் வீட்டில் போயிட்டு நல்லா கழுவிட்டு அந்த பிளேஸை மட்டும் கட் பண்ணி போட்டுட்டு சாப்பிட போகிறேன். பார்த்தீங்களா, எந்த ஒரு உரமும் இல்லாமல் பழுக்கிற பழம் பாருங்கள் எப்படி இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. இந்த மாதிரி நீங்கள் எதையாவது கொல்லையில் திருடி சாப்பிட்ருக்கீங்களா? அனுபவம் இருக்கா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.